வணக்கம். அருணகிரியாரின் திருப்புகழ். அவனிதனிலே பிறந்து மதலை எனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இளைஞோனாய் அருமழலையே மிகுந்து குதலை மொழியே புகன்று அதிவிதமதாய் வளர்ந்து பதினாறாய் சிவகலைகளாகமங்கள் மிகவும் மறை ஓதும் அன்பர் திருவடிகளை நினைந்து துதியாமல் தெரிவையர்கள் ஆசை மிஞ்சி வெகு கவலையாய் உழன்று திரியும் அடியேனை உந்தன் அடிசேராய். மௌன உபதேச சம்பு மதி அருகு வேணி தும்பை மணிமுடியின் மீது அணிந்த மகதேவர் மணமகிழவே அணைந்து ஒரு புறம் அதாக வந்த மலைமகள் குமாரதுங்க வடிவேலா பவனி வரவே உகந்து மயிலின் மிசையே திகழ்ந்து படியதிரவே நடந்த கழல் வீரா பரமபதமே செறிந்த முருகன் எனவே உகந்து பழனிமலை மேல் அமர்ந்த பெருமாளே. அருணகிரியார் குழந்தை பிறந்து வளர்ந் வளர்ந்துற வரைக்கும் நமக்கு அந்த கடவுளுடைய தரிசனம் தெரியாமலே இருக்கிறோம். கடவுளை பற்றிய சிந்தனை இல்லாமலே நம்ம வளர்றோம். பதினாறு வயசு வரைக்கும் அப்படி வளர்றோம். அதுக்கப்புறமும் என்ன பண்ணுறோம்? சிவகலைகளை படிக்கிறோமா? ஆக மறை வேதங்கள் ஏதாவது படிக்கிறோமா? கிடையாது. பெண் ஆசை கொண்டு தன்னை மறைக்கிறோம். இதிலிருந்து மீட்டு நம்மை நன்னெறிப்படுத்த வேண்டும் என்று இப்பாடலை வேண்டுகிறார் ஆசிரியர். அவனிதனிலே பிறந்து இப்பூமியில் குழந்தையாக பிறந்து மதலை எனவே தவழ்ந்து, குழந்தை பருவத்தில் மெல்லமாக தவழ்ந்து அழகு பெறவே நடந்து. இந்த குழந்தைங்க நடந்து வர்றதை பார்த்துக்கிட்டீங்கன்னா தத்தி தத்தி அப்படியே அழகாக நடக்கும். அது கண்களை கவரும் விதத்தில் தளர்நடையிட்டு வரும். அது அழகு பெறவே நடந்து அப்படின்னு கவித்துவமாக சொல்கிறார். இளைஞோனாய் அப்படி பாலகனா வளர்ந்து வரும். இளைஞோனாய் அருமழலையே மிகுந்து குதலை மொழியே புகன்று. இந்த மொழியை வந்து மழலையாக பேசுறது. அவங்க பேசுறதெல்லாம் குழலினிது யாழினிது தம் மக்கள் மழலை சொல் கேளாதவர் அப்படி சொல்லுவாங்கள்ல. அந்த மழலை மொழியை கேட்கறதுக்கு அப்படி இன்பமாக இருக்குமா. அந்த மழலை மொழிகளை பேசி அது விதம் அதிவிதமதாய் வளர்ந்து பதினாறு அப்படியே அநேக விதங்களுடன் வளர்க்கப்பெற்று பதினாறு பருவம் அடைந்த பின் அதுக்கப்புறம் சிவகலைகள் ஆகமங்கள் மிகவும் மறை. சிவகலைகள் அப்படின்னா சிவத்தை உணர்த்தி உயிருக்கு உறுதி தரும் பதிநூல்கள், சைவ சித்தாந்தம் வேதம் நிறைய இருக்கு. அது சிவகலைகள் அப்படின்னு அதில் அடக்கிடுறாங்க. ஆகமங்கள், ஆகமங்கள் அப்படின்னா நான் ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னா சரியை, கிரியை, யோகம், ஞானம் என நான்கு வகைப்படும். ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு விதமாக தன்னுடைய பூஜைகளை நடத்தி கொள்வார்கள். சரியை, கிரியை, ஞா யோகம், ஞானம்னு நான்கு வகையாக பிரித்திருக்கிறாங்க அந்த வழிபாடுகள், வழிபாடு முறைகள். அதில் பதி, பசு, பாசம் இவற்றையும் தெளிவாக கூறுவது ஆகமங்கள். மறை என்பது எல்லா பொருட்களையும் தன்னகத்தே மறைத்து வைத்திருப்பதால் வேதத்திற்கு மறை என்று ஒரு பொருள் உண்டு. வேதம் என்பது பொது நூல், ஆகமம் என்பது சிறப்பு நூல். இவ்வளோதான். ரொம்ப சிம்பிளாக புரிஞ்சுக்கோங்க, குழப்பம் வேண்டாம். இப்போ என்ன படித்தோம்? சிவகலைகள் ஆகமங்கள் மிகவும் மறை. இவற்றையெல்லாம் ஓதும் அன்பர் திருவடிகளை நினைந்து துதியாமல். நாம் படிக்கலை, ஆனால் இதையெல்லாம் ஓதும் அன்பர்கள், குருமார்கள், அவர்களுடைய திருவடிகளை நாம் நினைந்து துதியாமல் இருக்கிறோம். இந்த பதினாறு வயசுலேயும் இன்னும் இதெல்லாம் கற்றுக்கலை. தாமே சாத்திரங்கள் கற்பது மனத்தெளிவு அடையாது. நம்மளே போய் படிச்சுக்கலாம்னா கிடையாது, அது ஐயப்பாடு ஏற்படும். ஐயம் ஏற்பட்டு குழப்பத்தில் ஆள நேரிடும். அதெல்லாம் ஆசிரியர் என்ன கூறுகிறார்? ஓதும் அன்பர்களை நாட வேண்டும் என்கிறார். குருவாயிலாகவே கற்றல் வேண்டும். குருவானவன் மேகம். குரு என்பவர் மேகத்துக்கு சமமானவர். வேதமாகிய கடலில் சென்று அதனை பருகி அதனிடம் உள்ள ஐய விபரீதங்கள் என்னும் உப்பை நீக்கி நல்லுணர்வாகிய நன்னீரை அருள்வார். இதுதான் குருவுக்கு டெஃபினிஷன். அவர் கடலுக்குள்ளே பூந்து உப்பு நீரை பருகி உப்பை நீக்கி நமக்கு நல்ல நீரை கொடுப்பார். இதுதான் குருவுக்கு. இதுக்கு ஒரு பாடல் சொல்கிறாங்க, ரொம்ப அருமையாக இருக்குது. அதனால் உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன். சாத்திரத்தை ஓதினார்க்கு சற்குருவின் தன் வசன ஆர்த்த கடல் மாத்திரத்தே வாய்த்தவளும் வந்துருமே. தண்ணீர் குடித்தவர்க்கு தாகம் தணிந்திடுமோ தென்னீர் மெய்யாய் இதனை செப்பு அப்படின்னு. அவர் வந்து குருக்கு இவ்வளோ சிறப்பாக சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து என்ன பார்க்கலாம்? சிவக்கலைகள் ஆகமங்கள் மிகவும் மறைவோதும் அன்பர் திருவடிகளை நினைந்து துதியாமல். இல்லை, அவங்களெல்லாம் நாங்கள் வணங்கலை, எதுவும் படிக்கலை. தெரிவையர்கள் ஆசை மிஞ்சி, தெரிவியர்கள்னா பெண்கள், பெண்கள் ஆசை மிஞ்சி வெகு கவலையாய் உழன்று திரியும். அவங்கள பற்றின சிந்தனையோடையே அந்த கவலையாக நம்மளுடைய வாழ்க்கை இப்படி என்னடா அல்லாடுறது, இந்த பெண்களை பார்த்துக்கிட்டு அடியேனி உந்தன் அடி சேர, உன் பக்கம் சேராமல் நான் இப்படி இருக்கேன், அலைஞ்சிக்கிட்டு திரிஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
அதுக்கடுத்தது மௌன உபதேச சம்பு. மௌனமாகவே சின்முத்திரையால் அத்வித உண்மையை உபதேசிப்பது, அதுதான் மௌன உபதேச சம்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மதி அருகு வேணி தும்பை மணிமுடியின் மீது அணிந்த மகதேவர். இந்த மௌன மொழியில யார் உபதேசம் பண்றதுன்னா அது சிவபெருமான். அவர் அவருடைய முடியில என்ன, ஜடாபாரத்தில் என்ன இருக்கு? மதி, மதி என்றால் சந்திரன், அருகு என்றால் அருகம்புல், வேணி என்றால் கங்கை நதி, தும்பை என்றால் தும்பை மலர், மணிமுடியின் மீது அணிந்த மகாதேவர். மகதேவர்ன்றாங்க மகாதேவர். மகாதேவன் அவர் முடியில அவர் ஜடாபாரத்தில் இதெல்லாம் தரித்து கொண்டிருக்கிறார். அவர் எப்படி சொல்றாருன்னா மௌன உபதேச சம்பு, மௌனமாக அவர் உபதேசம் பண்றார். சின்முத்திரையாலேயே அவர் அன்பர்களுக்கு உபதேசம் செய்கிறார். மணமகிழவே அணைந்து ஒரு புறமதாக வந்த மலைமகள் குமாரா. மனம் மகிழவே அப்படின்னா அவருடைய திருவுள்ளம் மகிழ்ந்து ஒரு பக்கம் மலைமகளை ஒரு புறம் அதாக வந்தனா ஒரு பக்கம் இடப்பக்கத்தை ஈசன் இடபாகத்தில் அமர்ந்து தேவியாராகிய மலைமகளுடைய குமாரா திருக்குமாரரே. துங்க வடிவேலா அப்படின்னா வெற்றி பொருந்திய கூர்மையான வடிவேலை உடையவரே அப்படின்னு அர்த்தம். பவனி வரவே உகந்து, பவனி வரவே உகந்து அப்படின்னா அந்த மயில் மேலே அவர் அந்த பவனி வர்றது தான் அவருக்கு ரொம்ப பிடித்தமான விரும்பத்தக்கது அப்படின்னு சொல்கிறாங்க. பவனி வரவே உகந்துன்னா அந்த மயில் மேலே நடந்து வர்றது அவருக்கு ரொம்பவும் பிடித்தது, உகந்து பிடித்தமானது. மயிலின் விசையே திகழ்ந்து மை கோடி சூரிய ஒளியுடன் மயில் மீது வீற்றிருந்து, கோடி சூரி சூரிய ஒளியுடன் அப்படிங்கிறாங்க. மயிலின் விசையே திகழ்ந்து படி அதிரவே நடந்த கழல் வீரா. அவர் அவர் வரும்பொழுது அண்டசராசரெல்லாம் அதிருமா. படி அதிரவே நடந்த கழல் வீரா, வீரக்கழலை அணிந்த வீரனே, உலகமே கிடுகிடு என அதிர்ந்தவாறு எழுந்தருளி வந்த கழல் வீரா அப்படின்னு சொல்றார். அவ்வளோ ஜெய்சாண்டிக்காக ஒரு நடை இருக்கு. பரமபதமே செறிந்த, பரமபதமாகிய செந்தில். அந்த பூவுலகம் மோட்சம் அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. அது என்ன கஷேத்திரம்னா திருச்செந்தூர். திருச்செந்தூர் உலகின் பரமபதமாக விளங்கி இகபர நலன்களை எளிதில் வழங்கி கொண்டிருக்கிறது என்பது அருணகிரியாரின் வாக்கு. பரமபதமே செறிந்த, இது பழனிமலையில் பாடப்பட்ட பாடல். ஆனால் இங்கே என்ன சொல்றாரு? திருச்செந்தூரை மோட்சம் அப்படிங்கிறார் அருணகிரியார். திருச்செந்தூரில் முருகை எனவே உகந்து, இங்கே ஒரு உகந்து வருது. பூவுலகின் மோட்சமாக விளங்கும் திருச்செந்தூரில் அடியார்கள் தொழும் தெய்வமாக முருகன் எனவே உகந்து, அடியார்களுக்கு ஏற்ற தெய்வமாக, உகந்துன்ற இந்த பதத்திற்கு ஏற்றன்ற பொருள் இங்கே சிறந்த, ஏற்ற அப்படின்னு சொல்லலாம். அங்கே பவனி வரவே உகந்துன்னா விரும்பத்தக்கது. அந்த பவனி வரவே உகந்து அது அதுதான் அவருக்கு விருப்பம். இந்த மயில் மேலே அவர் பவனி வர்றதும் அவருக்கு விருப்பம். பவனி வரவே உகந்து மயிலின் விசையே திகழ்ந்து படியாதிரவே நடந்த கழல் வீரா. அந்த வரி முடிந்தாச்சு. பரமபதமே செறிந்த முருகன் எனவே உகந்து, அந்த திருச்செந்தூரில் பூவுலக மோட்சமாக விளங்கும் திருச்செந்தூரில் முருகன் எனவே உகந்து அடியார்களுக்கு சிறந்த முருகன், சிறப்பான தெய்வம், அடியார்கள் தொழும் தெய்வமாகிய முருகன் பழனிமலை மேல் அமர்ந்த பெருமாளே, பழனிமலையில் வீற்றிருக்கும் பெருமாளே, பழனிமலையில் வீற்றிருக்கும் பெருமாளை சிறப்பாக பாடுவதோடு அல்லாமல் திருச்செந்தூர் பூவுலக மோட்சம் என்று குறிப்பிட்டு செந்தூர் வேலவரையும் துதிக்கிறார் அருணகிரியார். Thank you.